வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழகத்து கிழக்கு பகுதி வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடல், இலங்கை, மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வங்கக்கடல், இலங்கை மேலும் வடக்கு கடல் ஓரங்களில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இன்று தரை மீது ஏறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி, செப்டம்பர் முப்பதாம் தேதி குமரிக்கடல், மேலும் அக்டோபர் ஒன்று மாலத்தீவு என்று மீண்டும் வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவை சென்றடைந்த பிறகு மீண்டும் லட்சத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த வளிமண்டல சுழற்சிகளால் தமிழகத்துக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் அக்டோபர் ஒன்று இரண்டு தேதியில் வட மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் இந்த நிகழ்வு லட்சத்தீவு வந்தடையும் பொழுது மீண்டும் வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செப்டம்பர் மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒடிசா அருகே மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி செப்டம்பர் நான்காம் தேதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்று சற்று வலுவாக தென் மாவட்டங்களில் காற்றின் வேகமாக இருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு செப்டம்பர் மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் மீண்டும் ஒடிசா அருகே நிலவும் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி மீண்டும் தமிழகத்துக்கு வரும் என்பதால் மீண்டும் செப்டம்பர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் படிப்படியாக மழை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சி என்று அடுத்தடுத்த நிகழ்வு தமிழகத்துக்கு வரும் என்பதால் வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு இரு நாட்கள் மட்டுமே மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் இரண்டு மணிக்கெல்லாம் மழை தொடங்கிவிடும். அதிகபட்சம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்கெல்லாம் மழை தொடங்கிவிடும். மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி சற்று கூடுதலான பல பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்காசி, குற்றாலம், கடையநல்லூர், புளியங்குடி, ஆலங்குளம், சுரண்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சங்கரன் கோவில், சிவகிரி, திருவேங்கடம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை இன்று எதிர்பார்க்கலாம். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, எட்டயபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாநகரம் மேலும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதுரை மாவட்டத்தில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை இன்று எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக, அதுவும் கனமழை மிக கனமழை வரை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கும் கனமழை ஓரிரு இடங்களில் உள்பகுதி மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் வால்பாறை, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டமும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர், மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, அன்னூர், காடமலை, காரமடை, மேட்டுப்பாளையம், மேலும் கோயம்புத்தூர் மாநகரம் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி இன்று பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மேலும் கிணத்துக்கடவு, பெரிய நெகமம், தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்றிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு கடந்த நாட்களில் மழை ஏதும் கிடைக்காமல் இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு தாராபுரத்துக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை உள்பகுதி, திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பரப்பில் அதிகரித்து மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக மட்டுமே இன்று கடலோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் தஞ்சாவூருக்கு கனமழையாக கிடைத்தாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி, கடலூர், பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் உள் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதிலும் உள் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள இடங்கள் கடல் ஓரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம், வேலூர் மாவட்டம் மேற்கு பகுதியிலிருந்து ஒரு கனமழையாக பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய் வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. செப்டம்பர் முப்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று கூடுதலாகவும், மத்திய மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் முப்பதாம் தேதி. அக்டோபர் ஒன்றாம் தேதியும் வட மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் மீண்டும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி உருவாகும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும். மாலத்தீவை சென்றடைந்த பிறகு லட்சத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று இரண்டு நாட்கள் மட்டுமே வட மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லட்சத்தீவுக்கு வந்த பிறகு மீண்டும் வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். செப்டம்பர் இரண்டு மன்னிக்கணும் அக்டோபர் இரண்டாம் தேதி. அக்டோபர் மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்று சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்றாம் தேதி. மேலும் அக்டோபர் நான்காம் தேதி ஒடிசா அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அது இதன் காரணமாக தமிழகத்தில் செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மட்டுமே தென் மாவட்டங்களில் பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட உள் மாவட்டங்கள், பரப்பில் அதிகரித்து வட தமிழகம் முழுவதுமே பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், அதுவும் மதுரைக்கு தெற்கு பகுதி மட்டுமே குறைவான பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்று, நான்கு, ஐந்து தேதி வரை. மீண்டும் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை மழை வானிலையாக அமைய இருக்கிறது. அதிலும் செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று இரண்டு நாட்கள் மட்டுமே வட மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் மூன்று, நான்கு, ஐந்து தேதியில் தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் தமிழகத்தில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை இலங்கைக்கு கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி காற்றுச் சுழற்சி இன்று சற்று வலுவடையும் என்பதால் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலை பொறுத்தவரை அரபிக்கடலில் காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க அரபிக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி எட்டு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம். தேய்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.